வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு திருக்கள்ளிக்கும் கொடிக்கள்ளிக்கும் உள்ள வேறுபாடு. இந்த பதிவின் நோக்கம் என்ன அப்படின்னா, எது thirukalli எது கொடிக்கள்ளின்னு தெரியாமல் மக்கள் வந்து குழம்பி போய் திருக்கள்ளிக்கு பதிலாக கொடிக்கள்ளியோட ஃபோட்டோவையும் கொடிக்கள்ளிக்கு பதிலாக திருக்கள்ளியோட ஃபோட்டோவையும் பதிவு பண்ணி இருக்காங்க. அதை வந்து நம்ம யூடியூப்பில் நிறைய வீடியோ உதாரணங்களை சொல்லலாம். ஸோ அதனால் வந்து thirukalli வேறு கொடிக்கள்ளி வேறு அப்படின்றத இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அதுக்காக தான் இந்த காணொளி. இந்த காணொலியை வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா thirukalli வேறு கொடிக்கள்ளி வேறுங்கிறது உங்களுக்கு புரியும். அதுவும் இல்லாமல் இதில் நான் ஃபோட்டோஸும் எது thirukalli எது கொடிக்கள்ளி அப்படிங்கிற ஃபோட்டோஸும் நான் தெளிவாக கொடுத்துருக்குறேன். சரி, இப்போது வாங்க இப்போ திருக்கள்ளியை பற்றின தகவல்களை பார்க்கலாம். thirukalli அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வயல்களிலும் வீடுகளிலும் இதை திருஷ்டிக்காக வளர்க்குறதா சொல்கிறாங்க. அதனால் இதுக்கு thirukalli அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேறு காரணம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போது திருக்கள்ளியை பற்றி பார்க்கலாம். திருக்கள்ளிக்கு euphorbiatirukalli அப்படிங்கிற தாவரவியல் பெயரும் யுஃபோர்பியாசி குடும்பத்தை சேர்ந்த தாவரமாகவும் இருக்குது. euphorbiatirukalli அப்படிங்கிறது தான் இதனுடைய தாவரவியல் பெயர். ஆமாங்க, தமிழ் பெயர் தான் தாவரவியல் பெயராகவும் இருக்குது. யுஃபோர்பியா பேரினத்தில் thirukalli அப்படிங்கிற சிற்றினத்தில் இந்த தாவரம் இருக்குது. இது பூக்கும் தாவரம். இது வந்து புதர் அல்லது சிறிய மரமாக இருக்கும். இதனுடைய நேட்டிவ் பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது இந்தியாவில் வங்க தேசத்துலேயும், அதாவது வெஸ்ட் பெங்கால்லையும், நம்ம சவுத் இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலையும் அதிக அளவு வறண்ட நிலப்பகுதிகளில் புதர் மற்றும் வேலிகளில் வளரக்கூடிய ஒரு தாவரமாக இருக்குது. இதன் உயரம் பார்த்திங்கன்னா சுமார் 4லிருந்து 12 மீட்டராக இருக்கும். அகலம் வந்து 15லிருந்து 20 சென்டிமீட்டர் வரை இருக்குது. இது நேரான கிளைகளுடன் வளரக்கூடியது. இதன் இலைகள் வந்து செதில்கள் போல் காணப்படும். மற்ற தாவரங்களில் இருக்கிறது மாதிரி பெரிய பெரிய இலைகள் இருக்காது. ஏன்னா இது வறண்ட நில தாவரம். அதனால் நீராவி போக்குவரத்தை வந்து தவிர்க்கிறதுக்காக இலைகள் வந்து ரொம்ப சிறுசாக செதில்கள் போன்று இருக்கும். இப்போ என்னுடைய தண்டு பகுதி பார்த்திங்கன்னா இது மிருதுவான தண்டு பகுதி, உருண்டையாக இருக்கும். இதனுடைய தண்டு வந்து இளம் பச்சை அல்லது கிளிப்பச்சை நிறத்தை கொண்டது. இதன் தண்டுகள் வந்து நுனியில் கொம்பு போன்ற அமைப்புடையதாக இருக்கும். இரண்டு பக்கமும் கிளைத்து கொம்பு போன்று இருக்கிறதா கொம்புக்கள்ளி அப்படின்னு இன்னொரு பேரும் இதுக்கு இருக்குது. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இதை கொம்புக்கள்ளின்னு சொல்லி அழைக்கிறார்கள். ஸோ இதுதான் வந்து இந்த தாவரத்தை பற்றின புற அமைப்பு. இப்போ இதனுடைய மலர்கள் பூக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய பூக்கள் வந்து மிகச் சிறியவை. கிளைகளின் நுனியில் குழுமி இருக்கக்கூடிய ஒரு சைம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையைச் சேர்ந்த பூக்கள் இருக்கும். 2லிருந்து 6 பூக்கள் வந்து இதனுடைய நுனியில், கிளையின் நுனியில் வந்து இருக்கும். இந்த thirukalli வந்து அக்டோபரில் தான் இதனுடைய பூக்களை உற்பத்தி செய்கிறது. நவம்பர் முதல் டிசம்பர் வரை காய்கள், பழங்கள் இந்த திருக்கள்ளியில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதனுடைய தாவரவியல் சிறு குறிப்பு, இந்த திருக்கள்ளியை பற்றின ஒரு குறிப்பு. ஸோ இப்படி தான் வந்து thirukalli அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இதனுடைய பயன்களை பற்றி பார்ப்போம். இந்த thirukalli வந்து இந்தியாவில் பித்த நோய், தொழுநோய் மற்றும் லூக்கேரியா போன்ற நோய்களுக்கான சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் இந்த திருக்கள்ளியினுடைய பால் வந்து எலும்பு முறிவு சிகிச்சையில் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அதே போல் இதில் இந்த பாலில் வந்து எரிபொருட்களான ஹைட்ரோ கார்பன் இருக்கிறது ஆக இப்போ சமீபத்திய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பால் வந்து பூச்சி மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதுதான் இந்த திருக்கள்ளியினுடைய பயன்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொடிக்கள்ளியை பற்றி பார்த்தோம்னா, கொடிக்கள்ளின்னு ஏன் பேர் வந்ததுன்னா அது அதனுடைய பேர்லேயே இருக்குது. கொடியாக படர்ந்துருக்கிறதுனால இதுக்கு kodikalli அப்படின்னு பேர் வந்தது. இது வந்து Sarcostemmaacidum அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரவியல் பெயரை கொண்டது. Sarcostemmaacidum அப்படிங்கிறது கொடிகளினுடைய தாவரவியல் பெயர். அப்போசைனேசி குடும்பத்தை சேர்ந்தது. பூக்கும் தாவரமான இது கொடி வகையை சேர்ந்தது. அதனால் இதை கொடின்னு சொல்கிறோம், kodikalli அப்படின்னு சொல்கிறோம். இந்த கொடிக்கள்ளியுடைய நேட்டிவ் பார்த்தோம்னா நம்ம இங்கே இந்தியா தான் சொல்கிறாங்க. மேற்கு வங்கம், ராஜஸ்தான், பீகார் மற்றும் இந்தியாவின் தீபகற்ப பகுதிகளில் வறண்ட இடங்களில் காணப்படும் ஒரு தாவரம் ஆகும் இது. இதனுடைய புற அமைப்பு பார்த்திங்கன்னா சுமார் 2 மீட்டர் நீளமுடையதாகவும் முறுக்கும் பண்பு கொண்ட தண்டுகளை உடைய தண்டு பகுதியும் கொண்டிருக்கிறது. இதன் நிறம் வந்து சாம்பல் கலந்த பச்சை நிறமாக இருக்கும். இதன் தண்டும் இந்த தண்டும் வந்து திருக்கள்ளியினோட தண்டை போலவே மிருதுவாக இருக்கும். இலைகள் வந்து சிறிய செதில்களாக காணப்படும். தண்டு வந்து உருளையான 3லிருந்து 6 மில்லிமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்கும். இதனுடைய பூ பார்த்திங்கன்னா கிளையின் நுனிகளில் வந்து குழுமி இருக்கக்கூடிய ஒரு அம்பல் குடை போன்று ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த பூக்கள் அம்பல் வகை பூக்கள்னு சொல்லுவோம். இந்த பூக்கள் வந்து வெள்ளையாகவும் பச்சை கலந்த வெள்ளையாகவும் இருக்கும், மணமுடையதாக இருக்கிறது. இதுதான் இந்த கொடிக்கள்ளியினுடைய ஒரு புறத்தோற்ற அமைப்பு சிறுகுறிப்பு. ஸோ இப்போ வந்து இதனுடைய பயன்களை பற்றி பார்க்கலாம். கொடிக்கள்ளியினுடைய பயன்கள். இது சித்த மருத்துவத்தில் வந்து லேசான மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஒவ்வாமை, நாசி அலர்ஜி போன்ற சுவாச நோய்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் இந்த கொடிக்கள்ளியினுடைய வேர் வந்து பாம்பு கடிக்கும் நாய் கடிக்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் இதனுடைய மருத்துவ குணங்கள். சரி, இப்போது பொதுவாக கொடிக்கள்ளிக்கும் திருக்கள்ளிக்கும் உள்ள வேற்றுமைகளை பார்த்தோம். இப்போது இது ரெண்டுத்துக்கும் திருக்கள்ளிக்கும் கொடிக்கள்ளிக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரெண்டுமே வந்து வறண்ட நில தாவரங்களாகும். இது இரண்டுக்குமே வந்து இலைகள் செதில் போல் இருக்கும். இது இரண்டுக்குமே வந்து தண்டில் ஒடிச்சோம்னா பால் வரும். வெள்ளை கலரில் அந்த பால் மில்கி லேட்டக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பால் போன்ற திரவம் சுரக்கும். இதுதான் இந்த திருக்கள்ளிக்கும் கொடிக்கள்ளிக்கும் இடையில ஒற்றுமை. மற்றதெல்லாம் வேற்றுமை தான். ஸோ இப்போது இதிலிருந்து நமக்கு கொடிக்கள்ளி வேறு, திருக்கள்ளி வேறு, கொடிக்கள்ளி வேறு அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. திருக்கள்ளிங்கிறது வந்து குத்துச்செடியாகவும் புதர் செடியாக, குத்துச்செடி போன்று புதராகவும் அல்லது சிறிய மரமாகவும் இருக்கும். கொடிக்கள்ளிங்கிறது வந்து தாவரங்களில் படர்ந்திருக்கும், கொடி மாதிரி படர்ந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து இது ரெண்டுக்கும் உள்ள வேற்றுமை. இப்போது இந்த பதிவின் நோக்கம் வந்து சரியான மூலிகைகளை அடையாளம் காணுவதற்காக மட்டுமே இந்த பதிவை நம்ம போடுறோம். இதில் சொல்லப்பட்டிருக்கிற பயன்களை கேட்டுட்டு நீங்கள் யாரும் பயன்படுத்த வேணாம். அப்படி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் தகுந்த மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனால் வரும் இழப்புகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. நன்றி.